அங்கு நான் போக வேண்டி உள்ளது, நான் பிரியாணி சாப்பிட வேண்டி உள்ளது, நான் நன்றாக படிக்க வேண்டி உள்ளது. ஸோ என்னன்னு தானே யோசிக்கிறீங்க. ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்னத்தை பற்றி பார்க்க போகிறோமா இருந்தால், இப்படி இருக்கக்கூடிய தமிழ் சென்டென்சஸை வந்துட்டு எப்படி நம்ம சிம்பிளான வழியில் எப்படி நம்ம இங்கிலீஷுக்கு கன்வெர்ட் பண்ணலாம்னு சொல்லி தான் சிம்பிளான வழிமுறையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரியா? So welcome back to Royal Academy. So இப்படி நம்ம யூஸ் பண்ணுறது தானே, நான் அங்கே போக வேண்டி உள்ளது, நான் சாப்பிட வேண்டி உள்ளதுன்னு சொல்லிடலாம். ஸோ இதுக்கு இங்கிலீஷில் ஒரு கிராமர் பேட்டர்ன் ஒன்று இருக்கு. அது என்ன சொல்லி பார்த்தீங்களாக இருந்தால் have to அப்படின்னு சொல்லி ஒரு கிராமர் பேட்டர்ன் ஒன்று இருக்கு. ஸோ இந்த பேட்டர்னை யூஸ் பண்ணி நம்ம இன்றைக்கி சென்டென்சஸை மேக் பண்ண போகிறோம். சரியா? ஸோ இதில் பார்த்தீங்களாக இருந்தால் நம்ம பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் வந்துட்டு சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸ். சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸ்னால் வந்துட்டு உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நவுன்ஸுக்கு பதிலாக ஒரு சென்டென்ஸில் நம்ம யூஸ் பண்ணக்கூடியதாக வந்துட்டு சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸ், அதாவது ஒரு சென்டென்ஸில் வந்துட்டு சப்ஜெக்டாக வரும். சரியா? ஸோ இதில் பார்த்தீங்களாக இருந்தால் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸில் வந்துட்டு ஐ, you, we, தே இது வந்துட்டு ஒரு தனி கேட்டகரியாகவும், he, she, it so இது வந்துட்டு ஒரு தனியாக கேட்டகரியாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஏன் நான் டிவைட் பண்ணுறேனாக இருந்தால் இதுக்கு பக்கத்தில் நம்ம யூஸ் பண்ண போடுறது வந்துட்டு have to has டுவான்னு சொல்லிட்டு நாம பார்க்கணும். சரியா? ஸோ இந்த இடத்துல I, you, we, தே இதோட வந்துட்டு நம்ம have டுவும், he, she, இட்டோட வந்துட்டு has டுவும் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். சரியா? ஸோ இப்போ have to has to வந்துட்டு நம்ம எதோட யூஸ் பண்ண போகிறோம்னு சொல்லி நமக்கு தெரியும். பட் எப்படி நம்ம சென்டென்ஸ் இப்போ மேக் பண்ணுறோம்? ஸோ இது வந்துட்டு சிம்பிளான வழிமுறை. ஸோ பார்த்தீங்களா இருந்தால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்துட்டு ஐ எடுக்கேன். சரியா? ஸோ இப்போ ஐ எடுத்துட்டேன். ஸோ ஐயோட வந்துட்டு நமக்கு நல்லாவே தெரியும் என்ன வரும், have டுன்னு சொல்லி வரும். சரியா? So I have to. I have டுன்னா meaning என்னென்னா நான் வேண்டியுள்ளது. சரியா? ஸோ நான் வேண்டியுள்ளதுன்னு சொல்லி வரும். சரியா? நான் வேண்டியுள்ளதுன்னு சொல்லி. ஸோ என்ன வேண்டியுள்ளதுன்னு சொல்லி ஒரு கேள்வி ஒன்று கேட்டமாக இருந்தால் அதுதான் வந்து அந்த கம்ப்ளீட் சென்டென்ஸாக மாற்ற போகுது. ஸோ நான் போக வேண்டி உள்ளது, நான் போக வேண்டி உள்ளது. ஸோ இதுக்கு நாம் யூஸ் பண்ண போகிறது கோ. ஸோ போகிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது என்ன? கோ. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஐ இருக்கு, அதாவது சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸ் இருக்கு, அதை வந்துட்டு கிராமர் பாயிண்ட் வந்துட்டு have to இருக்கு. ஸோ I have to பக்கத்தில் அந்த டூக்கு பக்கத்தில் எப்பயுமே நம்ம யூஸ் பண்ண போகிறது வந்துட்டு base form of the verb. சரியா? ஒரு பேஸ் ஃபார்ம் தான் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல நம்ம கோவை யூஸ் பண்ணுறோம். இப்போ சென்டென்ஸ் வந்துட்டு கம்ப்ளீட் ஆகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தான் I have to go, I have to go, நான் போக வேண்டி உள்ளது. ஸோ இந்த கோக்கு பதிலாக நீங்கள் என்ன பேஸ் ஃபார்ம் ஒரு வேர்பில் வந்துட்டு பேஸ் ஃபார்ம் நீங்கள் போட்டு வாரீங்களோ, ஸோ அன்லிமிட்டடான சென்டென்சஸ் வந்துட்டு நீங்கள் ஈஸியாகவே மேக் பண்ணலாம். சரியா? ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்களா இருந்தால் இப்போ I have to study, நான் படிக்க வேண்டியுள்ளது. I have to eat, நான் சாப்பிட வேண்டியுள்ளது. I have to go to the party, நான் அந்த பார்ட்டிக்கு போக வேண்டியுள்ளது. ஸோ நீங்கள் ஒரு சென்டென்ஸில் வந்துட்டு அந்த சென்டென்ஸ் வந்துட்டு எவ்வளோ லென்த் ஆக்கணுமோ நீங்கள் அவ்வளோ லென்த் ஆக்கிக்கொள்ளலாம். ஸோ இப்போ நம்ம எக்ஸாம்பிள் சென்டென்சஸ் கொஞ்சம் பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்களா இருந்தால் சில base form of the verb நம்ம எடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்களா இருந்தால் லேர்ன். ஸோ லேர்ன் என்ன நம்ம கற்றுக்கொள்வது. சரியா? So I have to learn English, I have to learn English. So அதே போல் cook, I have to cook biryani, I have to cook biryani. So இப்படி நீங்கள் சென்டென்சஸ் மேக் பண்ணலாம். சரியா? ஸோ நான் யூஸ் பண்ண வந்துட்டு ஐ மட்டும்தான். ஸோ நீங்கள் வந்துட்டு you, we, தே அது நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இருந்தால் they have to meet the manager. They have to meet the manager. So இப்படி நீங்கள் சென்டென்சஸ் வந்துட்டு ஈஸியாகவே நீங்கள் மேக் பண்ணலாம். சரியா? ஸோ இப்போ நம்ம பார்த்து வந்துட்டு have to. இப்போ நம்ம has to கொஞ்சம் பார்க்கலாம். ஸோ has to நம்ம யூஸ் பண்ண போகிறது வந்துட்டு he, she, it. So இந்த சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸோட வந்துட்டு நம்ம has to நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். சரியா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இருந்தால் he. So he எடுத்துட்டோமா இருந்தால் he has to study. He has to study. அவன் படிக்க வேண்டி உள்ளது. அவன் படிக்க வேண்டி உள்ளது. ஸோ இப்போ நான் வந்துட்டு ஒரு தமிழ் சென்டென்ஸ் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அவள் வாசிக்க வேண்டி உள்ளது. அவள் வாசிக்க வேண்டி உள்ளது. ஸோ இதை எப்படி தமிழில் வரலாம் சொல்லி நீங்கள் ஒருத்தர் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் இதை டைப் பண்ணுங்கள். சரியா? ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம் நாம அதுக்கு. ஸோ அது ஓட வேண்டி உள்ளது. அது ஓட வேண்டி உள்ளது. ஸோ ஓடுறதுக்கு நமக்கு தெரியும், அதாவது ரன்னிங்னு சொல்லுவோம். சரியா? ஓடுறது வந்துட்டு ரன்னு சொல்லுவோம் நம்ம base form. So it has to run. It has to run fast. அது வேகமாக ஓட வேண்டி உள்ளது. It has to run fast. Right? So இப்படி நீங்கள் ஈஸியான வழிமுறைகளை யூஸ் பண்ணி, அதாவது இந்த ஃபார்மேட்டை யூஸ் பண்ணி நீங்கள் நிறைய சென்டென்சஸ் வந்துட்டு நீங்கள் ஈஸியாகவே மேக் பண்ணலாம். சரியா? ஸோ இன்றைக்கான வீடியோவில் வந்துட்டு நான் சிம்பிளான ஒரு கிராமர் பாயிண்ட் உங்களுக்கு நான் சொல்லி தந்துட்டேன். Have to, has to, அதை எப்படி நீங்கள் சென்டென்சஸில் வந்துட்டு ஐ மீன் உங்கள் நீங்கள் சென்டென்ஸ் மேக் பண்ணக்குள்ளே யூஸ் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். சரியா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சில வேர்ட்ஸ் வந்து நான் இந்த ஸ்க்ரீனில் ஷோ பண்ணுறேன். ஸோ இந்த வேர்ட்ஸை வச்சுட்டு உங்களால் முடிஞ்சால் சென்டென்சஸ் மேக் பண்ணி கீழே கமெண்ட் பாக்ஸில் என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. நான் வந்துட்டு அதை பார்க்கறேன். சரியா? ஸோ இன்றைக்கான வீடியோ வந்துட்டு கொஞ்சம் பிரயோஜனமாக இருந்துச்சு நம்புறேன். பிரயோஜனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போல் நிறைய இங்கிலீஷ் லேர்னிங் சம்மந்தமான கண்டென்ட்ஸ் பார்க்கணுமாக இருந்தால் நம்மளோட Royal Academy யூடியூப் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சரியா? அது மட்டும் இல்லாமல் நமக்குரிய வாட்ஸ்அப் சேனலும் இருக்குது. ஸோ அந்த சேனலுக்குரிய லிங்கை வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷன் இல்லாட்டி ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்க நீங்கள் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதே போல் வந்து நமக்குரிய ஃபேஸ்புக் பேஜும் இருக்குது. ஸோ அதுக்குரிய லிங்கையும் வந்துட்டு ஃபஸ்ட் கமெண்ட்டில் லிங்க் பண்ணி வைக்க நீங்கள் வந்துட்டு செக் அவுட் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்கள் அனைவரும் சந்திக்கின்றேன். நன்றி, பாய்.